கோழி கூவியதும் சூரியன் எழுந்ததும் செல்வம் தாத்தா வீட்டில் எல்லோரும் வேலைக்கு தயாராகினர்.
தாத்தா, இன்று பொன்னிக்கு நான் பசும்புல் கொடுக்கலாமா?
ஆமாம் பாப்பா, ஆனா மெதுவாக கொடு, பொன்னி அதிகமாக சாப்பிடும்.
அப்போ நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன் தாத்தா. அந்த நாளோட கடைசியில பார்த்தோம்னா மாடு பந்தல் அருகே ஒரு விசித்திரம் நடந்தது. மணி வந்து பசும்புல் கொடுத்து விட்டு திரும்பி பார்த்தான். அப்போ பொன்னி மெதுவாக பேச ஆரம்பிச்சது.
மணி, என்னோட பாலை நீங்க எல்லாம் வீட்டுல மட்டும்தானே குடிக்கிறீங்க. கிராமத்துல முழுக்க பிள்ளைக்கு எல்லாருக்கும் நீங்க கொடுக்கணும்.
அம்மா, அப்பா, தாத்தா, நம்ம மாடு பேசுது.
என்னடா இது, என்ன இவன் பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்கான்?
நம்ம மாடு பேசுதுன்னா நாளைக்கே படம் எடுக்கலாமே, ஹீரோயினே வேணாம்.
பசங்களா, இது உண்மையான மாடு பேசுதான்னு தெரியல, ஆனா அதுல ஒரு நல்ல பாடம் இருக்கு. அதாவது நம்ம கிட்ட இருக்கிற நல்ல விஷயத்த நம்ம மட்டும் சுவைக்காம எல்லாருக்கும் ஷேர் பண்ணாதான் சந்தோஷமா இருக்க முடியும். புரிஞ்சுதா?
அப்போ ஓகே. அப்போ நாளையில இருந்து நம்ம பாலை நம்ம வீடு கிட்ட இருக்கிற எல்லா பசங்களுக்கும் தரலாம்.
ஆமாம் தாத்தா, நம்ம பொன்னி பாலை குடிச்சா எல்லாருக்கும் ஆரோக்கியம் வரும். ஜாலி, நாளைல இருந்து நம்ம எல்லாருக்கும் கொடுக்கலாம்.
அப்படிதான் மாடுகள் பசும்புல் சாப்பிட்டு பால் கொடுக்கிற மாதிரி நம்ம மனுஷங்களும் எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுத்து அன்பை ஷேர் பண்ணி சந்தோஷமா வாழணும்.